நான் அதிகமா வந்து இங்கே சந்திக்கிறேன்னு இல்லையோ, பார்ல அதிகமா சந்திப்பேன். நான் என்ன பயத்துக்கு தண்ணி அடிக்கிறேன் அந்த காலத்துல சொன்னேன். ரொம்ப சந்தோஷம். இந்த ஊரு சொக்கம்பட்டி என்னுடைய அன்பாலய ஆதரவற்ற இல்லத்தை நாடி வந்து நாடகம் பேசின நல்ல இதயங்களுக்கு நன்றி. இவங்க அன்புக்காகத்தான் அந்த ஊருக்கு வந்தேன். ஜிகர்தண்டா 2 ஷூட்டிங் போயிட்டு இருக்கு லாரன்ஸ் சாரோட. ஆனா காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு வந்து மதிப்பு கொடுத்து நீங்க பணிவுடன் பயந்து, எதுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, நீங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தெய்வத்துக்கு பயப்படுங்க. நான் கும்பிடக்கூடிய தொட்டிச்சி அம்மாதான் இங்கேயும் தெய்வமா இருக்கு, துடியா இருக்கு. ஏன்னு கேளுங்க, நாளை கழிச்சு நான் ஷூட்டிங் போறேன். இன்னைக்கு வந்து அந்த தொட்டிச்சியம்மா அருளோடு இந்த உங்க ஊருக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, அதே சாமி துடியா இருக்கு. அப்படி சண்டை போடுறோம்னு நினைச்ச ஆளுங்க காலையில வேணும் போனதுக்கு அப்புறம் அடிச்சு பாய்ங்க. ஏன்னா நாங்க 2 வேன்ல வந்துட்டோம். பெட்ரோலு கூட காசு இல்லாம அனுப்பிடாதீங்க, நல்லா இருப்பீங்க. அண்ணே எக்கோ போடுறீங்களா? Hello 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 hello. எந்த அளவுக்கு நீங்க கைதட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் நல்லா இருக்கும். நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். உன்னைட்டு தான் கவர்மெண்ட்டுக்கு வருமானம். குள்ள சண்டை போட்டுக்குங்க, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துக்குங்க. எல்லாரும் நல்லபடியா தொட்டிச்சியம்மனை வணங்குங்க. சாமி துடியா இருக்கு. நான் எதுவுமே குறை பேச உங்களுக்காக வரல. நீங்க எல்லாம் எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி, உண்மைதானே? அதனாலதான் டான்ஸுக்கார புள்ள 8 ஆளுக்கெல்லாம் பாவாடையை கட்டிட்டா. அவ கட்டின இடம் நேரம் தடுப்பு விழுந்திருக்கும். உண்மையிலேயே துடியா இருக்கா? இந்த ஊர்ல தெய்வங்கள் மக்களை காக்கலாம். ஒரு சின்ன சோதனை, சாமி துடியா இங்க இறங்கி வரணும். Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை என் பொல்லாத நாம் பிறந்த சிவகங்கை, என் சிவகங்கை, என் சிவகங்கை நன்னாடு, என் நார பறக்காத நாரே நாரே. நம்ம ஊரு கம்மாயில எல்லா பறவையும் கடந்து போகும். ஆனா நார பறக்க முடியாத ஒரு மடை இல்ல, 2 மடை இல்ல. என் 48 மட கம்மாயா, என் 48 மட கம்மா காத்த என் கருப்பு. நீ இங்க கொஞ்ச நேரம் சொக்கம்பட்டி கிராமத்துல எழுந்து அருளி இந்த சொக்கம்பட்டி மக்களை காக்கக்கூடிய பொல்லாத பெண்ணடி தெய்வமா என் தொட்டிச்சியம்மலை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்சம் மகுடி போட்டு விளையாட வாப்பு. அட நீ ஆண்டி பரதேசி எப்போ அரியாதி முனியாண்டி, எப்போ நீ காத்தது வடமதுரை, என் பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணி. தங்கிருக்கும் வட்டாயுரணி, தங்கிருக்கும் அழகு வட்டாயுரணி. என் பாண்டி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்ச மதுரையிலே.
என் குஞ்சு முகத்தழகு குறுக்கியது யாயி, என் சித்துடுக்கு காரணே நீ சிவகலைக்கு வந்திறங்கு. என் புனி குத்த வச்சது மேல மடப்பு, என் பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவனடா கலுங்கடி பொட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு என் சொக்கம்பட்டி தொட்டிக்கு என் மலை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் பம்பரமா விளையாட வாப்பு. என் கலிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த, என் கலிசரி நல்ல கம்மாயா, என் பொல்லாத உடமா ராமா. எத்தனைய கோடீஸ்வரன் உன்னை கையெடுத்து வணங்கினாலும் உனக்கு கட்டடம் வேணாம் என்று ஆதி கோடாங்கி எங்க ஐயா முனியாண்டி சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் அரும்பு குறையல. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் செல்ல மகனே கள்ளிச்சேரி ராதா வாடா என்று எங்க ஐயா முனியாண்டி கொடுத்த விபூதி மாறல. உனக்கு 600 நல்ல வருஷமாய காளிமுனி ஐயா, உனக்கு கள்ளிச்சேரி கம்மா பொட்டலாட. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, உனக்கு பரண்ட ஒரு வேலி மரமா, உனக்கு 600 நல்ல வருஷமா சீமா கருவ உடமரம் தாம்படுக்க. இன்ன வரைக்கும் நான் சென்ற இடமெல்லாம் பேரு வாங்க வச்ச என் காளிமுனி ஐயா, உனக்கு 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வரைக்கும் வத்தல. தமிழ்நாட்டுல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா என் 18ஆம் படி பெரிய கருப்பு. 18ஆம் படி பெரிய கருப்பு நீ பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது முப்போகம் விளையும் சீமை, மலையாள சீமை. செல்வஞ்சலிக்கு மலையாள சீமையிலே மலையாளத்து அரசே ஆட்சி புரியும் காலம். அப்ப காசி விஸ்வராசனுக்கு 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே காசி விஸ்வராசா இந்த மலையாள சீமைய ஆள வாரிசு இல்ல, அந்த 60 பிள்ளைகளை ஒத்த பிள்ளைய எனக்கு தாரா வார்த்து கொடுடா என்று கேட்க, அப்ப காசி விஸ்வராசே சொன்ன சொல்லு மாறாம நான் 60 பிள்ளைகளை ஒத்த பிள்ளைய பிரிச்சு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் கொண்டு போய் மலையாள நாட்டில வச்சு வளராய் என்று தார வார்த்து கொடுக்கும் காலம். 60 பிள்ளையும் மலையாளத்தில விளையாடி வளர வளர அது ஒரு நாளைக்கு ஒத்த பிள்ளையா உருமாறு என்று காசி விஸ்வராஜன் சொன்ன சொல்லுமாறல. பிள்ளை வளர வளர மலையாள நாடு பெரும் பஞ்சம் அடைய. இது என்னடா பஞ்சம்? மலையாள நாடு பஞ்சமாக மலையாளத்து அரசே என் மக்கள் எல்லாம் வாடுதடா, விலங்கனமெல்லாம் சாகுதடா. இது என்ன பஞ்சம் என்று கோசு குண்டு கோடாங்கி சுப்பையன் ஆக்கிற கூப்பிட்டு மண்டு குறி பாக்குங்காலம். அப்ப கோசு குண்டு கோடாங்கி சுப்பையன் ஆக்கிற மண்டு குறியில சொன்ன சொல்லு, இது பொல்லா கருப்பு, இது 1000 யானை கொண்ட பழமுடா, இது நம்ம மலையாள நாட்டில இனி வச்சு வளர்க்க முடியாது. மலையாளத்து அரசியல் தோண்டிட்டேன் 6 அடி புதகுழியில என் 18ஆம் படி பெரிய கருப்ப புதைக்க உண்டு பண்ணி என் குழிக்குள்ள போட்டு மண்ணை மூட படக்கு எந்திரிச்சு 18ஆம் படி பெரிய கருப்பு வானத்துக்கு பூமிக்கு நின்றானா. இது என்னடா உருவம், இதை நம்ம கட்டுப்படுத்த முடியலன்னு வெங்கல பெட்டி செஞ்சு என் 18ஆம் படி பெரிய கருப்பு வெங்கல பெட்டிக்குள்ள அடைச்சிட்டேன் மலையாளத்தை. உன் பெட்டியில உன்னை அடைச்சிட்டேன்டா. உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு உன் பெட்டி வருதுடா மலட்டாட்டு தண்ணியில. டேய், உன் பெட்டியை விட்டு வெளியேறி நீ சொக்கம்பட்டி மக்களை காத்தது உண்மையானா? என் தொட்டி சியம்மா கொஞ்ச நேரம் என் கண்ணு முன்னாடி விளையாட வாத்தா. தங்க நல்ல புடியருமா சாமி புடியருமா, சாச்சாடும் பீச்சருமா சாமி பீச்சருமா.
புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாலும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புடியருமா சாமி புடியருமா, சாச்சாடும் பீச்சருமா சாமி பீச்சருமா. என் வெள்ளி நல்ல புடியருமா விளையாடும் நொட்டி சாமி, உனக்கு ஒத்த கால ரொட்டியா, உனக்கு ஒரு காலு சப்பானியா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
சுருட்டு வாட அடிக்குதுடா, என் பாண்டி உனக்கு சுருட்டு வர கேக்குதடா. நீ பொல்லாத பாண்டி முனி, உன் தங்கச்சி சொட்டி சேமலை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இங்க விளையாட வாப்பு. காலுக்குத்தான் சண்டைகிட்டா சாமி தங்ககிட்டா சதிராடும் அழகு மலை சாமி அழகு மலை. பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் போய் வணங்க அழகு மலை சாமி அழகு மலை.
மலையாளம் சாமி மலையாளம், மலையாளம் சாமி மலையாளம்.
அடுத்தபடியாக ஆடல்.